அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ரவிராஜ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிற டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ரவிராஜ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசுலேயே பணம் சம்பாதிக்க ரொம்ப போராடி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்தும் ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பமாய் பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி அல்லது வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க பிரம்மச்சரியாவோ அல்லது வாழ்க்கையோ அதில் அல்லது அவங்க வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா வழி அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. எட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, உங்களுக்கு நிலையான முடிவு எடுக்க முடியாது. ஒன்பதாவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், வாயால் பேசக்கூடிய வேலை, வாயால் பேசக்கூடிய தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பதிமூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் முன்னேற்ற தடைகள் இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், அம்மா டாமினேட்டடாக இருப்பாங்க, ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட், அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட், அம்மாவால் தடைகள், அவமானங்கள், தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் இருக்காது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், மில்க் ஸ்வீட்ஸ்னால் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், மனைவிக்கு பிடிவாத குணம் அறிவு அதிகமாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், மனைவி தைரியசாலியாக இருப்பாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. முப்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்க உண்டு. ஸோ அவசியம் இந்த சாபத்தின் நிவர்த்திக்கு வரிசை வழிவகைகள் செய்யணும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. முப்பத்தெண்டாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, சகோதர பகை ஏற்படும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, பிளட் ப்ரெஷர் அல்லது இதய கோளாறால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, உங்கள் என் அதாவது உங்கள் குடும்பமே வந்து உங்கள் அப்பா குடும்பமே வந்து பூர்வீகத்தில் நல்ல பேர் வாங்கின குடும்பமாக இருக்கும். வீடும் நல்ல பூர்வீக வீடு, பரம்பரை வீடாக இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஒயிட் கலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும். குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கறது செட் ஆகாது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் ஆதாயம் கருதி ஈடுபடுவீங்க. முப்பத்தொம்பதாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவி வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினச்சி அம்மா சுத்தரும் தயிர் சாதனம் கொடுப்பது நல்லது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களோட மன வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் மனைவி வந்து எப்போதுமே அவங்க அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக வர வேண்டிய ப்ரமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ரவிராஜ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.